பெருவிரலை வச்சு குணத்தை கணிக்கலாமா? சாமுத்ரிகா சாஸ்திரம் சொல்லக்கூடிய உண்மை. ஒருத்தவங்களுடைய குணாதிசயங்களை பல வகையில தெரிஞ்சுக்கலாம். அடுத்தவும் ஒருத்தவங்களுடைய அதிர்ஷ்டத்தை அவங்களுடைய பெருவிரலுடைய வடிவத்தை வச்சு நம்மளால கணிக்க முடியும். அதோட அவங்களுடைய குணாதிசயத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்திய ஜோதிடத்துல இருக்கக்கூடிய சாமுத்ரிகா சாஸ்திரத்துப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு கை வடிவம் அமைப்புகளோட இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கையை பார்த்தவங்க குணாதிசயத்தை சொல்லலாம். குறிப்பா ஒருத்தவங்க பெருவிரலுக்கு மேலேயும் கீழ் பகுதியிலையும் அந்த நபருடைய சக்தி பத்தி சொல்றதா ஜோதிடத்துல சொல்லப்படுது. இதன்படி பெருவிரலுடைய மேல் பகுதி கீழ்ப்பகுதியை விட பெருசா இருந்தா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அதே மாதிரி பெருவிரலுடைய கீழ்ப்பகுதியை விட மேல் பகுதி சின்னதா இருந்துச்சுன்னா அந்த நபர்கிட்ட சிறந்த பகுத்தறிவும் ஆற்றலும் இருக்கும். ஒருவேளை ரெண்டுமே சமமா இருந்தா வாழ்க்கையில மகத்தான வெற்றியை பெறுவாங்க. ஒருத்தவங்களுடைய பெருவிரலுடைய அளவு மட்டும் இல்லைங்க, அதனுடைய அமைப்பை வைத்தும் சுவாரஸ்யமான கேரக்டரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது நேரா இருக்கா இல்ல வளைஞ்சிருக்கா, அதை பார்த்து அவங்க கேரக்டர் எப்படி தெரிஞ்சுக்கிறது வாங்க பார்க்கலாம். பெருவிரல்ல நேரா இருக்கவங்க எதையுமே நல்லா பகுத்தறியக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. மத்தவங்களை விட இவங்க கொஞ்சம் அதிக உணர்வை வெளிப்படுத்துவாங்க. அவங்க சுத்தி இப்ப இருக்கவங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா அவ்வளவு ஈஸியா யாரையும் இவங்களால ஏமாத்த முடியாது. நீங்க ஒருத்தவங்களை நம்புற வரைக்கும் யாராலையும் உங்களை பயன்படுத்திக்க முடியாது. உங்ககிட்ட நம்பிக்கையை பெறுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். எப்பவுமே விழிப்போடு இருக்கக்கூடிய நீங்க ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே அதை உணர்வீங்க. எவ்வளவு கடினமான சூழலா இருந்தாலும் கனிவா இருக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அதிகமான தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருக்கக்கூடிய நீங்க ஒழுக்கம் எதையும் சரியா செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆக மொத்தத்துல மத்தவங்களோட பார்க்க நீங்க மன உறுதி கொண்டவங்களா இருப்பீங்க. வளைந்த பெருவிரல். ஒருத்தவங்களுடைய பெருவிரல் வளைஞ்சிருந்ததுன்னா அதிகமா உணர்ச்சி வசப்படுவாங்க. புதிய சூழலுக்கு ஏத்த மாதிரி ஈஸியா மாத்திப்பாங்க. மற்றவங்க மேல சீக்கிரமா அனுதாபம் காட்டுவாங்க. இதனால மத்தவங்க உங்க உணர்ச்சிகளை பயன்படுத்திக்குவாங்க. தங்களுடைய வேலைகளை எளிதில் நிறைவேற்றிக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. வளைந்த பெருவிரல் கொண்டவங்க வாழ்க்கையில மற்ற உறவுக்கு அதிகமா முன்னுரிமை கொடுப்பாங்க. சுய பாதுகாப்பு தொடர்பான உணர்ச்சி நுண்ணறிவை வளர்த்துக்கிறதுக்கு அதிக நேரம் எடுப்பீங்க. இப்படியான பெருவிரலை கொண்டிருக்கவங்க அவங்களுடைய இலக்குகளை அடைகிறதுக்கு பல பாதைகளை முயற்சி பண்ணுவாங்க. கலை, நடிப்பு, நாடகம், சாகச விளையாட்டு இதுல திறமையானவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஏதாவது குறைபாடு இருந்தா அதை பத்தி நெகிழ்வுத்தன்மை மற்றும் சுய சந்தேகம் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.